தேவன் நம்மை சுத்திகரிக்கிறவர். இரண்டு வழிகளை குறித்து நம்ம இங்க பார்க்க போகிறோம். எண்ணாகமம் முப்பத்தி ஓராவது அதிகாரத்துல ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. தேவன் மோசேயை அழைத்து இஸ்ரவேலின் நிமித்தமாக மீதியானியரை பழி வாங்குவாயாக அப்படின்னு சொல்லுகிறார். அப்பொழுது மோசே இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரத்தாரிலிருந்து பனிரெண்டாயிரம் பேரை தெரிந்தெடுத்து யுத்தத்திற்கு அனுப்புகிறார். அவர்கள் யுத்தத்திற்கு சென்று மீதியானியரை வென்று கொள்ளை பொருள்களை எடுத்துக்கொண்டு வருகிறாங்க. அநேகரை சிறைப்பிடித்து கொண்டு வருகிறாங்க. இஸ்ரவேலின் பாளையத்திற்குள்ளாக தேவன் வாசம் பண்ணுகிறார். இந்த யுத்தத்திற்கு சென்றவர்கள்லாம் தீட்டுப்பட்டதுனால இவர்கள் பாளையத்திற்கு புறம்பே இருக்கிறாங்க. அப்பொழுது மோசேயும் எலெயாசாரும் அவர்களை பார்த்து பேசுகிறாங்க. அப்பொழுது மோசே சொல்லுகிறார், நீங்க வந்து உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு பாளையத்திற்குள்ளாக வாங்க அப்படின்னு சொல்லி. எலெயாசார் சொல்லுகிறார், அக்கினிக்கு நிற்கத்தக்கவைகளாகிய பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, தகரம், ஈயம் ஆகிய இவைகளை எல்லாம் சுத்தமாகும்படிக்கு அவைகளை அக்கினியிலே போட்டெடுக்க கடவீர்கள். தீட்டுக்கழிக்கும் தண்ணீராலும் அவைகள் சுத்திகரிக்கப்பட வேண்டும். அக்கினிக்கு நிற்கத்தகாதவைகளையெல்லாம் தண்ணீரினால் சுத்தம் பண்ண கடவீர்கள் அப்படின்னு சொல்லி. எலெயாசாருக்கு எப்படி இது தெரியும்? அக்கினினாலே சுத்திகரிக்க வேண்டும், தீட்டு கழிக்கும் தண்ணீர்னாலே சுத்திகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது எப்படி அவருக்கு தெரியும் நம்ம பார்த்தோம்னா, எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. லேவி கோத்திரத்தானாகிய கோராகு பிரதான ஆசாரியனாகிய ஆரோனுக்கு விரோதமாக எழும்புகிறத நம்ம பார்க்கிறோம். பிரதான ஆசாரியன் தூப கலசத்திலே தூப வர்க்கத்தை போட்டு தேவனுக்கு முன்பாக பரிசுத்த ஸ்தலத்திலே நிற்கக்கூடிய தகுதியை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். இந்த கோராகு, நாங்களும் கூட பரிசுத்தமானவர்கள் தான், ஆகையால் நாங்களும் இந்த ஊழியத்தை செய்ய தகுதி உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லி எழும்பும்போது தேவன் அவர்களை அந்த தூப கலசத்தை எடுத்துக்கொண்டு வாங்க, யார் தேவன் தெரிந்து கொள்ளுகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறப்போ கோராகின் கூட்டத்தார் இருநூற்றி ஐம்பது பேர் தூப கலசத்திலே தூப வர்க்கத்தை போட்டு எடுத்துக்கொண்டு வருகிறாங்க. தேவனுடைய கோபம் அக்கினியாய் அவர்கள் மேல் இறங்கி அவர்களை எல்லாம் பட்சித்து போட்டது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது அந்த அக்கினியிலே பட்ட இருநூற்றி ஐம்பது தூப கலசங்கள் கர்த்தருடைய சந்நிதியிலே வந்ததுனாலே அது பரிசுத்தமாக்கப்பட்டது. ஆகையால் அதை எடுத்து தகடுகளாய் தட்டி பலிபீடத்துல வைங்கன்னு சொல்லி தேவன் எலெயாசரிடம் சொல்லுகிறார். ஆகையால் எலெயாசருக்கு இது தெரிந்திருக்கிறது. அக்கினியினாலே இந்த பாவிகளுடைய தூப கலசங்கள் பரிசுத்தமாக்கப்பட்டது. அதே போல இந்த பொருட்கள் பொன், வெள்ளி, வெண்கலம், இரும்பு, தகரம், ஈயம் இப்படி மீதியானரிடமிருந்து கொள்ளையடித்து கொண்டு வரப்பட்ட பொருட்கள் அக்கினினாலே சுத்தமாகும் என்பது. அப்படியானால் தீட்டு கழிக்கும் தண்ணீர் என்றால் என்ன? எண்ணாகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் எலெயாசரிடம் தேவன் சொல்லுகிறார், சிவப்பு கிடாரியை எடுத்து அதை முழுவதும் தகனிக்க வேண்டும். அதனாலே வருகிற சாம்பலை எடுத்து சுத்தமான தண்ணீரிலே கலந்து அதை பிரேதத்தை தொட்டவனோ அல்லது தீட்டுப்பட்டவன் மேலோ தெளிக்கும் போது அவன் சுத்தமாவான் என்று சொல்லி தேவன் எண்ணாகமம் பத்தொன்பதாவது அதிகாரத்தில் எலெயாசாரிடம் கூறுகிறார். இதை எலெயாசார் அறிந்திருந்தார்.
இந்த சம்பவங்களை நாம் பார்க்கும்போது இரண்டு காரியங்களை அறிகிறோம். அக்கினிக்கு நிற்கத்தக்கவைகள் ஒரு சில, அக்கினிக்கு நிற்கத்தகாதவைகள் ஒரு சில. இதை நம்முடைய வாழ்க்கையிலும் ஒப்புமைப்படுத்தி நாம் பார்க்கலாம். அக்கினி, தண்ணீர், இந்த ரெண்டையும் குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? சுத்திகரிப்பு என்று நாம் பார்க்கும்போது இந்த அக்கினியும் சுத்திகரிக்கிறது, தண்ணீரும் சுத்திகரிக்கிறது. சகரியா பதிமூணு ஒன்பதிலே வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, நான் அவர்களை அக்கினிக்கு உட்படுத்தி வெள்ளியை உருக்குகிறது போல அவர்களை உருக்கி பொன்னை புடமிடுகிறது போல அவர்களை புடமிடுவேன். அவர்கள் என் நாமத்தை தொழுது கொள்வார்கள். நான் அவர்கள் விண்ணப்பத்தை கேட்பேன். இது என் ஜனம் என்று நான் சொல்லுவேன், கர்த்தர் என் தேவன் என்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொல்லி. ஆகவே அக்கினி புடமிடுகிறதை நாம் இதிலே பார்க்கிறோம். மல்கியா மூன்று ரெண்டு இப்படியாக கூறுகிறது, அவர் புடமிடுகிறவனுடைய அக்கினி போல் இருப்பார் என்று சொல்லி. தேவன் அக்கினியினாலே நம்மை புடமிடுகிறார். தண்ணீர் எபிரேயர் பத்து இருபத்தி ரெண்டு இவ்வாறாக சொல்லுகிறது, மகா ஆசாரியர் நமக்கு ஒருவர் இருக்கிறபடியால் தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாகவும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரமுள்ளவர்களாகவும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் சேரக்கடவோம் என்று சொல்லி. ஆகவே தண்ணீரும் நம்மை சுத்திகரிக்கிறது. இந்த அக்கினியும் தண்ணீரும் கூட வேதத்திலே அநேக இடங்களிலே நியாய தீர்ப்புக்கென்று பயன்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். அநேக இடங்களிலே தேவனுடைய கோபம் அக்கினியாய் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அக்கினி பட்சிக்கும், அக்கினி சுட்டெரிக்கும் என்று சொல்லி வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். லேவியராகமம் பத்தாவது அதிகாரம் இரண்டாம் வசனம் இப்படி சொல்கிறது, கர்த்தருடைய சந்நிதியிலிருந்து அக்கினி புறப்பட்டு நாதாப் அபியூ என்பவர்களை பட்சித்தது, கர்த்தருடைய சந்நிதியில் அவர்கள் செத்தார்கள் என்று சொல்லி. ஏசாயா பத்து பதினேழிலே இஸ்ரவேலின் ஒளியானவர் அக்கினியும் அதன் பரிசுத்தர் அக்கினி ஜுவாலையுமாகி ஒரே நாளில் அசீரியனுடைய முட்செடிகளையும் நெரிஞ்சல்களையும் தகித்து பட்சித்தது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போல எசேக்கியேல் இருபத்தி நாலாவது அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் தேவனுடைய கோபம் எப்படி அக்கினியாய் பற்றி எரிகிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போல தேவனுடைய நியாய தீர்ப்பு என்பது தண்ணீரின் மூலமாகவும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆதியாகமம் ஆறு பதினேழிலே நோவாவின் காலத்தில் வந்த ஜலப்பிரளயத்தை குறித்து நம்ம பார்க்கிறோம். அதிலே துன்மார்க்கர் எல்லாம் அழிந்து போகிறதை நம்ம பார்க்கிறோம். உபாகமம் பதினோராவது அதிகாரத்தில் சிவந்த சமுத்திரத்தில் எகிப்தியர்கள் அழிந்து போகிறதை நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் தேவனுடைய நியாய தீர்ப்பாக வெளிப்படுத்தப்படுகிறது. ஆனால் தேவன் எதை விரும்புகிறார்? எசேக்கியேல் பதினெட்டு முப்பத்தி ரெண்டு இப்படியாக சொல்லுகிறது, மனம் திரும்புங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள், சாகிறவனுடைய சாவை நான் விரும்புகிறதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். தேவன் மனிதர் சாகிறதை விரும்புகிறதில்லை, அவர்கள் பிழைக்க வேண்டும் என்பதையே விரும்புகிறார்.
அவை நாம் பார்க்கிறோம், அக்னியும் தண்ணீரும் சுத்திகரிக்கிறது. அது தேவனுடைய நியாய தீர்ப்பாகவும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நம் தேவன் எப்படி நம்மை சுத்திகரிக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது, அக்னி சுத்திகரிப்பும் நமக்கு நடக்கிறது, தண்ணீரின் சுத்திகரிப்பும் நமக்கு நடக்கிறது. அக்னி சுத்திகரிப்பு என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது சோதனைகள், சிட்சைகள், பாடுகள் இதெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் அவர் மேல் விசுவாசித்து இருக்கும்போது நாம் அக்னி போன்ற சோதனைகள், அக்னி போன்ற சிட்சைகள், பாடுகளுக்குள்ளாக கடந்து செல்லக்கூடும். ஆனால் தேவன் நம்மேல் கிருபையுள்ளவராய் இருக்கிறபடியால் நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். அதே போல கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கும் போது அவருக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே நாம் தண்ணீர் சுத்திகரிப்பினாலே சுத்திகரிக்கப்படுகிறோம் என்று பார்க்கிறோம். முதலாவது அக்னி சுத்திகரிப்பு. சில வசனங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். ஒன்று பேதுரு ஒன்று ஏழிலே, அழிந்து போகிற பொன் அக்னியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக வெளியேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும் அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்லுகிறார். நம்முடைய விசுவாசம் அதிக வெளியேற பெற்றது, பொன்னையும் காட்டிலும் அதிக வெளியேற பெற்றது. அது சோதிக்கப்பட வேண்டும். அது சோதிக்கப்பட்டு நாம் பொன்னாக விளங்குவோமானால் நாம் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அது நமக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையுமாய் காணப்படும். அதே போல பவுல் கூறுகிறார், மனுஷருக்கு நேரிடுகிற சோதனையே அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடுக்காமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடே கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். நாம் அறிந்த காரியங்கள் தான். சோதனை அக்னி போல நம்முடைய வாழ்க்கையிலே வந்தாலும் அந்த அக்னி நம்மை பட்சிக்காது, அந்த அக்னி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். திராணிக்கு மேலாக நாம் சோதிக்கப்படுவதில்லை. அதை இருந்து தப்பிக்கொள்ளும்படியான போக்கை அவர் உண்டாக்குவார் என்று சொல்லும்போது அவரை பற்றி கொண்டு நாம் அந்த வழியாக செல்லத்தக்கதான கிருபைகளை அவர் உண்டாக்குவார். சிட்சை. பவுல் தன்னுடைய கொரிந்து சபைக்கு இவ்வாறாக எழுதுகிறார், நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். இந்த உலக வாழ்க்கையிலே எத்தனையோ வேளையிலே நாம் சிட்சிக்கப்படுகிறோம், தண்டிக்கப்படுகிறோம். அப்படியானால் அதை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும்? இந்த உலகத்திற்கு ஒரு நியாய தீர்ப்பு உண்டு. இந்த உலகத்தோடு கூட நாம் நித்திய ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கே இந்த உலக வாழ்க்கையிலே நாம் இப்பொழுது சிட்சிக்கப்பட்டு வருகிறோம். நாம் சிட்சிக்கப்படும் போது அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்து அவருக்கு பிரியமான வழியிலே நடக்க வாஞ்சித்தோமானால் நாம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட மாட்டோம்.
பாடுகள். பிலிப்பியர் ஒன்று இருபத்தொன்பது இவ்வாறு கூறுகிறது, ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. வேதத்திலே நாம் பார்க்கும்போது சீஷர்கள் அநேக பாடுகளை பட்டதை நாம் பார்க்கிறோம். இரத்தம் சிந்தும்படியாக அவர்கள் பாடுகளை பட்டார்கள். அப்படிப்பட்ட பாடுகளை பெற்றவர்கள் அவர்கள் கீழாக இருந்த எல்லா விசுவாசிகளுக்கும் அவர்கள் கூறி திடப்படுத்தின காரியம் இதுதான். கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, பாடுபடுகிறதற்கும் நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இந்த உலக போராட்டங்கள் நமக்கு ஒன்றுமில்லை. நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கும்போது நாம் விசுவாசிக்கிறோம், விசுவாசத்திற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று கூறுவோமானால் நம் பாடுகளையும் சகிக்கிறதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். அடுத்து தண்ணீர் சுத்திகரிப்பு, கிறிஸ்துவுக்குள்ளாக ஞான ஸ்நானம். இது எதை காட்டுகிறது? கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும் என்பதை காட்டுகிறது. நாம் இந்த உலகத்தாருக்கு முன்பாக தண்ணீரிலே மூழ்கி ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்கிறோம். அது ஒரு அடையாளம். அது கிறிஸ்துவர்களுக்கு முன்பாக நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம் என்று அறிக்கையிடுவதற்கான ஒரு அடையாளம். ஆனால் நம்முடைய இருதயம் ஞான ஸ்நானம் பெற வேண்டும். அது கிறிஸ்துவுக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற வேண்டும். அப்படியானால் நாம் கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் மரணத்துக்குள்ளாக நாம் ஞான ஸ்நானம் பெற வேண்டும். அப்படியானால் என்ன? அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவின் மரணத்துக்குள்ளாக நான் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லி கூறுவேனானால் நான் பிழைத்திருக்கிறதும் தேவனுக்கென்று பிழைத்திருக்க வேண்டும். நான் பாவத்திற்கு மரித்தவளாகவும் தேவனுக்கு பிழைத்திருக்கிறவளாகவும் இருக்க வேண்டும். பேதுரு தன்னுடைய நிருபத்தில் இவ்வாறு சொல்லுகிறார், மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவ சித்தத்தின்படி பிழைக்க வேண்டும். தேவனுடைய சித்தம் என்ன? நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் பிற மனிதர்களைப் போல பிரித்தெடுக்கப்பட்டவர்களாகிய நாம் மனுஷருடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவ சித்தத்தின்படி பிழைக்க வேண்டும். எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆவிக்குள்ளாகவே நாம் தாகம் தீர்க்கப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திற்குள்ளாகவே நாம் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டிருக்கிறோம். அப்படியானால் நாம் கிறிஸ்துவை தரித்து கொண்டு அனுதினமும் நம்மை புதுப்பித்து தண்ணீர் சுத்திகரிப்பு என்று கூறப்பட்டிருக்கிற அவருடைய இரத்தத்தினாலே நாம் சுத்திகரிக்கப்பட்டு அனுதினமும் நம்மை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும்.
எசேக்கியேல் முப்பத்தாறு இருபத்தி நாலு இருபத்தைந்திலே தேவன் இவ்வாறாக சொல்லுகிறார். நான் உங்களை புறஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து உங்களை சகல தேசங்களிலுமிருந்து சேர்த்து உங்கள் சுய தேசத்திற்கு உங்களை கொண்டு வருவேன். அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன். நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன். நீங்கள் சுத்தமாவீர்கள். இது இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து தேவன் கூறிய ஒரு வாக்குத்தத்தம். இது நமக்கும் பொருந்தும். நம்மை இந்த உலகத்திலிருந்து பிரித்தெடுத்த தேவன் சுத்தமான ஜலத்தை நம்மேல் தெளித்திருக்கிறார். தேவனுடைய இரத்தம் நம்மேல் தெளிக்கப்பட்டிருக்கிறது. அவர் நம்முடைய எல்லா அசுத்தங்களையும் நம்முடைய எல்லா நரகனான விக்கிரகங்களையும் நீக்கி நம்மை சுத்தமாக்குவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினார். ஆகவே நாம் சுத்தமாவோம் என்ற விசுவாசத்தோடு பரிசுத்தரை தரிசிக்க ஆயத்தமாவோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் அவர் ஒருவருக்கே உண்டாவதாக. ஆமேன்.